Hi friends, welcome to our channel how to cook. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டிலே வந்து இந்த வெயில் காலத்துக்கு நல்லா குளுமையாக இருக்கிறதுக்காக கேழ்வரகு கூழ் எப்படி செய்யறதுன்றது தான். இது பார்த்திங்கன்னா ரோட்டோர கடையில் எல்லாம் இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம், அதுக்கு தேவையான பொருளை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா கேழ்வரகு அந்த மாவு நம்மளுக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டு மிஷினில் அரைச்சின்னு வந்திருக்கிறோம். அது ஒரு கப் எடுத்துன்னுக்கிறேன். இது வந்து அந்த மாவை வந்து கரைச்சி உங்களுக்கு காட்டுறதுக்காக அது ஒரு கப்பு. இது வந்து அரிசி ஊற வச்ச அரிசி, இதுவோ ஒரு கப்பு. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதை எப்படி நம்ம செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சுடு தண்ணி வச்சுருக்கிறோம் ஒரு பாத்திரத்தில். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊற வச்ச அரிசி எடுத்து தண்ணி கொதிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தேவையான அளவு நீங்கள் எந்த அளவுக்கு கூழ் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் அந்த அரிசியை எடுத்து அந்த கொதிக்க வச்ச தண்ணியில் போட்டு அதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அது கூட எப்படி மாவு கரைச்ச மாவை, அதாவது நம்ம கரைச்சி வச்சது புளிச்சிட்டு பிறகு அதை எடுத்து சேர்த்து செய்யணும். அது எப்படின்றத நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு அது அதில் நம்ம சேர்த்துக்கிறோம். பாருங்கள், நல்லா அரிசி வேக ஆரம்பிச்சிச்சு. அது எடுத்து செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா வெந்துட்டுக்குது. இப்போ நம்ம கரைச்சி வச்ச மாவை எடுத்து இதில் ஊற்றி நம்ம இப்போ கூழ் காசு போகிறோம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கரைச்சி வச்சுக்கிற அந்த மாவை அதில் அப்படியே ஊற்றி அதை நல்லா வந்து கலக்கி விடணும். பார்த்தீங்கன்னா அரிசி, அதாவது சாதமும் அந்த கேழ்வரகு மாவும் நல்லா சேர்ந்து கூழாயிடும். அதை கலந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பு மேலே வைக்கணும். பாருங்கள், கேஸ் வந்து நம்ம ஆஃப் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இதை வந்து காலையில் நம்ம எடுத்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் போட்டு கரைச்சி இதுக்கு சைடிஷாக நம்ம வந்து மாங்காய் இல்லைன்னா வந்து கருவாடு, பச்சை மிளகா வத்தல், அந்த மாதிரி எது என்ன வேணுமோ உங்களுக்கு அந்த சைடிஷை நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம காலையில் இதுக்கு என்னென்ன சைடிஷ் செய்கிறோம், இது எப்படி சாப்பிட்றதுன்னு உங்களுக்கு காலையில் நான் காட்டுறேன், பார்க்கலாம். பாருங்கள், நைட்டு வந்து நம்ம இந்த கூழ் காய்ச்சி வச்சுருந்தோம். அதை காலையில் எடுத்து வெங்காயம் போட்டு கரைச்சி வச்சுருக்குறாங்க. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா சைடிஷ் பார்த்தீங்கன்னா கருவாடு, அப்புறம் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, ப்ளஸ் இப்போ வந்து சம்மர் சீசன்றதுனால மாங்காய் வந்து நல்லா பண்ணி வச்சுருக்குறாங்க. இதை நம்ம சேர்த்து சாப்பிடும் போது இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹீட் ஆகிடும் பாடி. அதை வந்து கூல் பண்ணுறதுக்கு இந்த கேழ்வரகு கூழ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பழைய காலத்துலலாம் விவசாயம் வேலை செய்யும் போது நம்ம வந்து இந்த மாதிரி தான் நம்ம முன்னோரெல்லாம் தாத்தா பாட்டியெல்லாம் இந்த மாதிரி கேழ்வரகு கூழ் தான் எடுத்துகிட்டு போய் வெயிலில் வேலை செய்யும்போது சாப்பிடுவாங்க. இது ரொம்பவே உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி மட்டும் இல்லை, நல்ல ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுமா இருக்குது. அதனால் வந்து இதை நீங்கள் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்கும் இந்த வெயில் காலத்தில் கொடுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நம்ம வந்து நம்ம சேனலில் நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு கான்செப்டில் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கலாம். Until bye, thank you.